வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கொழுப்பை எளிதாக குறைக்கக்கூடிய எந்த உணவுகளை ஒரு வாரம் சாப்பிடணும் என்பதை பற்றியும், சிலருக்கு மூட்டுகளில் அழுத்தம், வலி, உடல் பருமன், அதிகமாக பசிக்குதுன்னு நிறைய கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வழிகாட்டி தான். வீடியோவை முழுமையாக பாருங்கள். கடைசியில் ஒரு சிறந்த ஒரு வாரத்துக்கான கொழுப்பை குறைக்கக்கூடிய டயட் பிளானை நான் கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். முதலாவது வெந்தய தண்ணி. காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் நீங்கள் வெந்தய தண்ணி குடிக்கணும். இது ஒரு சும்மா குடிக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் இல்லை. இதில் வெந்தயத்தில் வந்து சாலபிள் ஃபைபர்ஸ் வந்து இருக்குது. இது உடலுக்கு ஃபுல் கிளீனிங் மாதிரி வேலை செய்யக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அதுவும் ஃபேட் ஸ்டோரேஜை வந்து கட கடன் கரைக்கக்கூடிய தன்மை வெந்தயத்துக்கு இருக்குது. இது எப்படி செய்யலான்னா, ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை இரவில் தண்ணீரில் ஊற வைங்க. காலையில் அந்த நீரை எடுத்து குடிச்சிருங்க. இதில் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக எலுமிச்சை பழம் சாறு சேர்த்துக்கிறலாம். ரெண்டாவது வந்து கிரீன் டீங்க. இது நம்ம உடம்புல இருக்கிற கலோரிஸை எரிக்க தூண்டக்கூடிய முக்கிய பானமாக இது இருக்குது. காலையிலையும் சரி மாலையிலையும் சரி ஒரு கப்பு நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். இதில் உள்ள கேட்டச்சின் உங்கள் மெட்டபாலிசத்தை வேகமாக வேலை செய்ய வைக்கும். மூணாவது வந்து சுண்டல் வகை. கொள்ளு, பைத்தம்பருப்பு, சுண்டல், கொண்டக்கடலை இது எல்லாமே வந்து high protein and high fibre வந்து இதில் இருக்குது. இது பசியை கட்டுப்படுத்தும், வயிறு நிரம்பிய உணர்வை எப்போவுமே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதனால நீங்கள் காலையிலே சரி இல்லைன்னா மாலையில் கண்டிப்பாக நீங்கள் இதில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸை நீங்கள் எடுத்துக்கிறணும். இப்படி நீங்கள் சாப்பிடும் பொழுது ஜங்க் ஃபுட் கிரேவிங்ஸ் எதுவுமே இருக்காது. மாலையில் நீங்கள் முக்கியமாக இந்த சுண்டல் வகைகளை நீங்கள் எடுத்துக்கிறலாம். நான்காவது வந்து ஓட்ஸ் இல்லைன்னா அவல் கஞ்சி. இது வந்து ஒரு சிறந்த காலை உணவுக்கு நல்லது. ஓட்ஸில் வந்து சத்து அதிகமாக இருக்குது, ஃபேட் வந்து குறைவாக இருக்கிறது. இதில் வந்து உப்பு சேர்க்காம பச்சை காய்கறிகளுடன் சேர்த்து நீங்கள் கஞ்சி போல் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து அஞ்சாவது வந்து முருங்கை இலைங்க. முருங்கைங்கிறது ஒரு நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு மருந்து செடி. நம்ம எங்கே பார்த்தாலும் இது ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு இலை. இதில் அதிக அளவில் இரும்புச்சத்து, கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எல்லாமே வந்து இதில் இருக்குது. இதை முருங்கையை முருங்கை கீரை சூப்பு என வேறு லெவலில் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். கீரை கூட்டு பொரியல் அப்படின்னு வெரைட்டி வெரைட்டியாக நம்ம செஞ்சு சாப்பிடலாம்.
அடுத்து ஆறாவது வந்து வெள்ளரி மற்றும் தக்காளி. இவங்க ரெண்டு பேருமே வந்து கொழுப்பை குறைக்கக்கூடிய ஒரு சிறந்த கூட்டணி. இவை மிகுந்த க கலோரிகள் வந்து குறைவான ஒரு உணவு. இது மதிய உணவுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டா அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடை கம்மியாக சாப்பிடுவோம். அதாவது அதிக அளவில் வந்து சாப்பாடை சாப்பிட முடியாத அளவுக்கு நம்ம வயிறை நிரம்பிய ஒரு உணர்வை வந்து இந்த தக்காளி வெள்ளரி நம்மளுக்கு கொடுக்கும். ஏழாவது வந்து இனிப்பு சேர்க்காத பிளாக் டீ. இதை வந்து வர காப்பி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஃபேட் பேர்ன் பண்ணக்கூடிய ஒரு ட்ரிங்க். இதை வந்து நம்ம ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி நம்ம குடித்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல கூடுதலான மெட்டபாலிசம் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் சர்க்கரையோ பாலோ சேர்க்கக்கூடாது. காலையில் உடற்பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி குடிக்கிறது ரொம்ப நம்மளுக்கு பலனை கொடுக்கும், மெட்டபாலிசம் ரெட்டிப்பாகும். எட்டாவது வந்து கொத்தமல்லி தண்ணிங்க. இது நம்ம உடலில் உள்ள அழுக்குகளை வெளியேற்றதற்கு இது ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்காக பயன்படுது. இது வந்து இரவில் கொத்தமல்லி இலைகளை தண்ணீர் ஊற்றி ஊற வைத்துட்டு காலையில் அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடலில் உள்ள நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறிடும். இது ஒரு ஃப்ளோட்டிங்காகவும் நம்ம உடலில் நீர்ச்சத்தை வந்து குறைய விடாமல் தக்க வைக்கிறதுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. நீங்கள் கொத்தமல்லி இலையை வந்து நீங்கள் மற்ற உணவுகளை சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு கூடுதல் சத்தும் கிடைக்கும். அடுத்து ஒன்பதாவது வந்து எலுமிச்சை தேன், இது ரெண்டும் சேர்த்து நம்ம குடிக்கக்கூடிய ஒரு தண்ணீருங்க. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது அவ்வளவு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும், சூப்பரான ஒரு ரிசல்ட்டை இது கொடுக்கும். காலை நேரத்தில் வெந்நீரில் வந்து ஒரு ஸ்பூன் தேன் எலுமிச்சை கலந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுடைய ஃபேட் வந்து கண்டிப்பாக இது குறைக்க ஆரம்பிக்கும். பத்தாவது உள்ள உணவு வந்து முட்டையோடைய வெள்ளைக்கருவு. இதை வந்து நம்ம பாயில்டு எக் ஒயிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஜீரோ ஃபேட், அதாவது ஃபேட் ரொம்ப ரொம்ப கம்மி. இது ஃபுல்லாமே புரோட்டீன் தான். நம்ம உடலுக்கு புரோட்டீன் தேவையில்லை. அதனால நம்ம முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் நம்ம எடுத்துக்கிறணும். உடற்பயிற்சி செய்த பிறகு சாப்பிடும்போது உங்களுடைய உடலை டோன் செய்கிறதுக்கு இது பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஒரு வாரத்துக்கான உணவு திட்டத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் ஒரு நோட்டு பென் எடுத்து நோட் பண்ணிக்கிறீங்க. திங்கட்கிழமை காலை உணவாக நீங்கள் வெந்தய நீரையும் ஓட்ஸும் எடுத்துக்கிறலாம். மதியானத்துக்கு சாம்பார் சாதம், முருங்கை கீரை எடுத்துக்கிறலாம். மார்னிங்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக என்ன எடுத்துக்கலாம்னா சுண்டல், அதாவது கொண்டைப்பயிறு எடுத்துக்கிறலாம். அது கூட வந்து நீங்கள் க்ரீன் டீ வந்து எடுத்துக்கிறணும். நைட்டு உணவாக என்னென்னா சப்பாத்தி ப்ளஸ் வெஜ் செய்யக்கூடிய கிரேவி வந்து நீங்கள் எடுத்துக்கிறலாம். அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் காலை உணவாக வந்து எலுமிச்சை ப்ளஸ் ஹனி சேர்த்த தேநீரை வந்து நீங்கள் எடுத்துக்கிறலாம். அது கூட முட்டையோடைய வெள்ளைக்கருவை நீங்கள் காலையில் எடுத்துக்கிறலாம். மதிய உணவாக நீங்கள் கொத்தமல்லியில் செய்த கொத்தமல்லி சாதம் ப்ளஸ் தயிர் நீங்கள் எடுத்துக்கிறலாம். மாலையில் ஸ்நாக்ஸாக வெள்ளரிக்காவும் தக்காளியும் எடுத்துக்கிறலாம். நைட்டு உணவாக ராகியில் செஞ்ச ராகி தோசையோ இல்லை ராகி களி இல்லைன்னா ராகி இடியாப்பம் இதை எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் ஒரு கிளாஸ் மோரும் எடுத்துக்கிறலாம். அடுத்து புதன்கிழமை வந்து நீங்கள் என்ன எடுத்துக்கிறணும்னா பிளாக் டீ வந்து எடுத்துக்கிறணும். அதை கூட உங்களுக்கு பிடித்தமான பழங்கள் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கிறலாம். மதிய உணவாக வெஜிடபிள் ரைஸ், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். மாலையில் வந்து நீங்கள் க்ரீன் டீ எடுத்துக்கிறலாம். நைட்டு வந்து நீங்கள் முருங்கைக்கீரை சூப் இல்லைன்னா வெஜிடபிள் சூப் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூப்பை எடுத்துக்கிறலாம். வியாழக்கிழமை காலையில் நீங்கள் வெந்தய நீரும் ஓட்ஸும் எடுத்துக்கிறலாம். மதியானத்துக்கு வந்து சாம்பார் சாதம், துவரம் பருப்பு கடையல், ஏதாவது ஒரு கீரை கூட்டு பொரியல் அந்த மாதிரி எடுத்துக்கிறலாம். அடுத்து மா மாலை நேரத்தில் என்ன ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறலாம்னா சுண்டலோடு சேர்த்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கிறலாம். இரவு உணவு வந்து இடியாப்பம் முருங்கை சூப் வந்து எடுத்துக்கிறலாம். இல்லைன்னா இடியாப்பம் வித் வேறு காம்பினேஷனும் நீங்கள் எடுத்துக்கிறலாம். அடுத்து வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் எலுமிச்சை சேர்த்த தேநீர் எடுத்துக்கிறலாம். தேன், எலுமிச்சை, தண்ணீர் இது மூணும் மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரிங்க் சொன்னோம்ல, அந்த ட்ரிங்க் எடுத்துக்கிட்டு நீங்கள் முட்டையோடைய வெள்ளைக்கருவை எடுத்துக்கிறலாம். மதியானத்துக்கு ராகியில் செஞ்ச உணவுகள் ஏதாவது எடுத்துக்கிறலாம். ஈவினிங்கில் வந்து க்ரீன் டீ ப்ளஸ் ஏதாவது ஏதாவது ஒரு ஃப்ரூட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நைட்டுக்கு வந்து சப்பாத்தி எடுத்துக்கிறலாம். சனிக்கிழமை காலையில் வந்து நீங்கள் வெந்தய நீர் ப்ளஸ் பழங்கள் ஏதாவது ஒரு பழங்கள் எடுத்துக்கிறலாம். அடுத்து மதியானத்துக்கு சிக்கன் இல்லைன்னா பருப்பு வகை இல்லைன்னா சுண்டல் ஏதாவது எடுத்துக்கலாம். ஈவினிங்கில் வந்து வெள்ளரி வெள்ளரிக்காய் எடுத்துக்கிறலாம். இல்லைன்னா டொமேட்டோ தக்காளி எடுத்துக்கிறலாம். இல்லைன்னா ரெண்டுமே எடுத்துக்கிறலாம். நைட்டுக்கு வந்து நீங்கள் சூப் எடுத்துக்கிறலாம். ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் ராகி கஞ்சி ப்ளஸ் பால் எடுத்துக்கிறலாம். மதியானத்துக்கு ஏதாவது சாப்பாடு கூட எதனாவது ஒரு கீரை, அதாவது அரைக்கீரை, முளைக்கீரை இந்த மாதிரி சொல்லணும்ல, இதில் ஏதாவது ஒரு கீரை எடுத்துக்கிறலாம். ஈவினிங்கில் வந்து க்ரீன் டீ எடுத்துக்கிறலாம். நைட்டு வந்து இடியாப்பம் ப்ளஸ் வெஜ் குருமா வந்து எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி ஏழு நாளும் ஏழு உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு அது கூட நீங்கள் முப்பது நிமிஷம் வந்து நீங்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யணும். அதாவது கடினமான உடற்பயிற்சி செய்ய முடியவில்லைனாலும் நடைப்பயிற்சி கண்டிப்பாக முப்பது நிமிடங்கள் செய்ய வேண்டும். இல்லைன்னா யோகா, கார்டியோ இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் செய்யணும். இல்லைன்னா நீங்கள் வேகமாக ஃபாஸ்ட்டாக நீங்கள் நடைப்பயிற்சி செய்தாலே உங்களுடைய கொழுப்பு கடகட என்று கரைய ஆரம்பிக்கும்.
நண்பர்களே, உங்கள் உடலில் மாற்றணும்னா முதல்ல உங்களுடைய உணவுகளை மாற்றணும். இந்த பத்து உணவுகளை நீங்கள் தினமும் அடிக்கடி சாப்பிடுங்க. ஒரு வாரம் போதும் உங்கள் உடலில் ஒரு பெரிய மாற்றம் வந்து தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.